ஸோ நடிகராகவும் இயக்குனராகவும் பலருக்குமே பரிச்சயமான பாக்கியராஜ் பற்றி நடிகை பூர்ணிமா பாக்கியராஜ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் நெகிழ்ச்சியான ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு பூர்ணிமா பாக்கியராஜுக்கு நாற்பதாவது திருமண நாள் அப் அப்படிங்கிறதுனால தன்னுடைய கணவரோட எடுத்துக்கிட்ட நிறைய ஃபோட்டோக்களை பூர்ணிமா பாக்கியராஜ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பூர்ணிமா பாக்கியராஜுக்கு ரசிகர்கள், பிரபலங்கள் அப்படிங்கிற மாதிரியா பலருமே வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்முடைய சேனல் சார்பாகவும் Bhakyaraj அண்ட் பூர்ணிமா பாக்கியராஜ் அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிப்போம். அதே நேரத்தில் பூர்ணிமா பாக்கியராஜனுடைய மகனான சாந்தனு தன்னுடைய அப்பா அண்ட் அம்மாவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் சின்ன திரையாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, ஒன்றா நடிக்கிறப்போ காதலித்து திருமணம் செஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு சில பிரபலங்கள் தான் தொடர்ந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையை வெற்றிகரமாக கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரியா முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி வெற்றிகரமாக கொண்டு போயிட்டுருக்கிறவங்கள ஒருத்தங்க தான் நடிகை பூர்ணிமா பாக்கியராஜ் என அவங்களுடைய கணவர் பாக்கியராஜ். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெள்ளித்திரையிலையும் சின்ன திரையிலையும் இப்போ கலக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் பாக்கியராஜ் இயக்குனராகவும் திரைப்பட நடிகராகவும் இப்பயும் கலக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த நிலையில தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நாற்பதாவது திருமண நாள். ஸோ அதை வெகு விமரிசையாக பார்த்தீங்கன்னா இவங்க கொண்டாடிட்டு இருக்கிற நிலையில பூர்ணிமா பாக்கியராஜ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாக்கியராஜோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணி அவரை பற்றின ஒரு கேப்ஷனை கூட போட்டிருக்கிறாங்க. அதாவது நான் வணங்குற, போற்றுற, மதிக்கிற மனிதரோட நாற்பது வருடங்கள் கழித்தேன். அவரை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்த கடவுளுக்கு நன்றி இந்த மாதிரியா பூர்ணிமா சொல்லியிருக்கிற நிலையில இதுக்கு நடிகர் ராதிகா சரத்குமார், ரோபோ சங்கருடைய மகள் பிரியங்கா சங்கர், குஷ்பு, சீரியல் நடிகர் சஞ்சீவ் அண்ட் அவங்களுடைய மனைவி பிரீத்தி, இந்த மாதிரி பல நடிகர்களும் பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய அழகான காதல் குறித்து பேட்டி ஒன்றில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா பாக்யராஜ் பேசின வீடியோவும் இப்போ வைரலாகிட்டு வருது. ஸோ அதில் இயக்குனராகவும் நடிகராகவும் புகழோட உச்சத்தில் பாக்யராஜ் இருக்கும்போதே பூர்ணிமா ஒரு முறை அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டு வந்திருந்தாங்களாம். அப்போது பூர்ணிமா இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ பாக்யராஜ் ஒரு இயக்குனர் தானே, அவருக்கு இங்கிலீஷில் சரளமாக பேச தெரியும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு பூர்ணிமா பேசிகிட்டு இருந்ததை பார்த்த பாக்யராஜ் ஓகே சியூ இந்த மாதிரியா ரெண்டே வார்த்தையில பேசி முடிச்சிட்டாராம். அப்போது பாக்யராஜனுடைய நடவடிக்கையை பார்த்து பூர்ணிமா இவர் ரொம்ப திமிரு பிடிச்சவராக இருப்பார் போல இந்த மாதிரியா மனசுக்குள்ளே நினச்சிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறமா டார்லிங் டார்லிங் அப்படிங்கிற படத்துக்கு கதாநாயகியை பாக்யராஜ் தேடிட்டு இருந்தாராம். ஸோ அப்போதான் பாக்யராஜுக்கு பூர்ணிமாவுடைய ஞாபகம் வந்திருக்குது. உடனே பூர்ணிமா கிட்ட அந்த படத்தினுடைய கதையை சொல்ல போயிருக்கிறாரு. அப்போ பாக்யராஜை பார்த்ததும் பூர்ணிமா தன்னுடைய மனசுக்குள்ள இருந்த கோவத்தை கொட்டிட்டாங்களாம். அதாவது மொத தடவை உங்ககிட்ட பேசும்போது ஏன் அப்படி நடந்துக்கிட்டீங்க இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு பாக்யராஜ் நீங்க பேசின இங்கிலீஷ் எனக்கு புரியல, அதனால உங்களை அங்கிருந்து கிளப்புறதுக்காக தான் அப்படி பேசினேன் இந்த மாதிரியா சொல்ல பூர்ணிமா பயங்கரமா சிரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த டார்லிங் டார்லிங் அப்படிங்கிற திரைப்படம் மூலியமா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு இருந்திருக்குது. அந்த நேரத்துல தான் பாக்யராஜினுடைய முதல் மனைவி பிரவீனா உயிரோட இருந்திருக்கிறாங்க.
அப்போது பூர்ணிமாவும் பாக்கியராஜோட வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போவாங்களாம். அதே போல் பூர்ணிமாவுக்கும் பிரவீனாவுக்குமே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒற்றுமையும் இருந்திருக்குது. அதாவது பிரவீனாவினுடைய திருமண நாளும் பூர்ணிமாவினுடைய பிறந்த நாளும் ஒரே நாள் தானா. இந்த நிலையில தான் பிரவீனாவுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவங்க உயிரிழந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பாக்கியராஜ் பார்த்தீங்கன்னா பிரவீனா குறித்து சோகத்தில் இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் அவருடைய வீட்டில் எல்லாருமே பாக்கியராஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது பூர்ணிமாவை மறுபடியும் சந்தித்த பாக்கியராஜுக்கு அவங்களுடைய சிம்பிளிசிட்டி பிடிச்சிருந்திருக்குது. அதுக்கப்புறமா பூர்ணிமாவை திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்ச பாக்கியராஜ் பூர்ணிமா கிட்ட இதை பற்றி பேச வந்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் பூர்ணிமா நான் அடுத்த நாள் பாரிஸ்க்கு ஒரு படப்பிடிப்புக்காக போகிறேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பாக்கியராஜ் சரி நீங்கள் அங்கே போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க இந்த மாதிரியா சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கிளம்புன பூர்ணிமா அடுத்த நாள் பாரிஸ்லேருந்து பாக்கியராஜுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அப்போது பாக்கியராஜ் ஃபோன் எடுக்கலையா, அவருடைய உதவியாளர் தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அந்த உதவியாளர் பாரிஸ்லேருந்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதோ ஏதோ ரசிகா இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறமா தான் பாக்கியராஜ் கிட்ட ஃபோன் வந்தது பற்றி சொல்ல பாக்கியராஜ் அவரை திட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபோன் பக்கத்துலையே உட்காந்துட்டு இருந்தாராம். எப்போ பூர்ணிமா ஃபோன் பண்ணுவாங்க இந்த மாதிரியா எதிர்பார்த்திருந்தப்போ தான் அடுத்த நாள் பூ பூர்ணிமா ஃபோன் பண்ணதும் பாக்கியராஜ் பேசியிருக்கிறாரு. அப்போது பாக்கியராஜ் பூர்ணிமா கிட்ட தன்னுடைய காதலை சொல்ல அதுக்கு பூர்ணிமா தன்னுடைய அம்மா கிட்ட பேசுங்க இந்த மாதிரியா சொல்லி முடிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பத்தினருமே பேசி அவங்களுடைய சம்மதத்தை பெற்று அதுக்கப்புறமா திருமணம் முடிச்சிருக்கிறதா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அதே போல் பூர்ணிமா அண்ட் பாக்கியராஜனுடைய திருமணத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் சிவாஜி, நடிகர் எம்ஜிஆர் இந்த மாதிரியான பல பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோக்களை கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூர்ணிமா வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. So anyway once again Bhagyaraj and Poornima Bhagyaraj அவர்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.